இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. மனிதநேய ஜனநாயக கட்சி பொதுக்குழு கூட்டம். ராமநாதபுரம் மாவட்ட மனிதநேய ஜனநாயக கட்சியின் பொதுக்குழு கூட்டம் தனியார் திருமண மகாலில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் கீழ இப்ராஹிம் தலைமை வகித்தார். மாநில செயலாளர் நெய்வேலி இப்ராஹிம், துணை செயலாளர் அப்துல் சலாம், மாநில பொருளாளர் கோட்டை ஹாரிஸ் ஆகியோர் பேசினர். நகர் செயலாளர் சையது அலி உட்பட பலர் பங்கேற்றனர். நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும். மத்திய அரசு அமல்படுத்திய மூணு குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும். கீழக்கரை ராமநாதபுரம் ரயில்வே மேம்பாலம் பணி நிறைவடைந்த நிலையில் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து விட வேண்டும். ராமநாதபுரம் நகரில் சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தியுள்ள பாதாள சாக்கடை திட்டத்தை சீரமைக்க வேண்டும். ராமநாதபுரம் தொண்டி வரை சாலை இருபுறமும் மண்டி கிடக்கும் காட்டு கருவேல மரங்களை அப்புறப்படுத்த தேசிய நெடுஞ்சாலைத்துறை துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும். ராமநாதபுரம் சுற்றுவட்டார பகுதி மாணவர்களின் கல்வி நலன் கருதி நகரில் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி நிறுவ தமிழக பள்ளிக் கல்வித்துறை துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. வணக்கம்.
ராமநாதபுரம் கிழக்கு மாவட்டத்தில் மனிதநேய ஜனநாயக கட்சியை வலிமைப்படுத்த வேண்டும். மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய அரசியலை
காசு வரும், நம்ம பெரிய ஆளாயிடலாம் அப்படின்ற எண்ணம் மனுஷன்கிட்ட இருந்தா நம்ம வளர முடியாது. நம்ம எப்படி வளரணும்னா மக்கள் வந்து நம்மளை பார்த்து சொல்லணும், கொடுக்கணும். அப்பதான் நம்ம வளர்ச்சி அடைய முடியும். இதான உண்மை. இப்ப நம்ம இப்ப யாரு யாருக்கு எத்தனை பேர் அப்படி செய்யறோம்? சும்மா கொடுக்க மாட்டாங்க. அப்ப இப்ப என்ன வந்து நானே சொல்றேன், இப்ப நாம இப்ப நம்ம வெளிநாட்டை நம்ம இருந்தோம், வெளிநாடு வெளிநாட்டுல வேலை பார்த்து.
உங்கள் இருவர் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானத்தையும் என்றென்றும் பொழியட்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக, ராமநாதபுரம் கிழக்கு மாவட்டத்தில் மனிதநேய ஜனநாயக கட்சியை வலிமைப்படுத்த வேண்டும். மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய அரசியலை கடந்த பத்து தினங்களுக்கு முன்பாக நடைபெற்ற ஏற்காட்டில் நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்திலே வரைமுறைப்படுத்தி இப்படியெல்லாம் இருந்தால்தான் அந்த மாவட்டத்துடைய பொதுக்குழுவாக நாங்கள் அங்கீகரிக்க முடியும், இப்படியெல்லாம் நீங்கள் அந்த மாவட்டத்துடைய பொதுக்குழுவை நடத்த வேண்டும் என்ற ஒரு செயல் திட்டத்தோடு என்னென்ன பணிகளை செய்ய வேண்டும் என்பதை இங்கே நாம் ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் பொறுப்பாக ஒப்படைக்கிறோம். ஒரு சகோதரர் கேட்டார், கடந்த எனக்கு என்ன பொறுப்பு என்பது, அதுதான் கடந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்திலே மாவட்ட செயலாளரிடத்திலும் நாங்கள் கேட்டோம். நீங்கள் உங்கள் பகுதியிலே பொதுக்குழு நடத்த வேண்டும் என்று சொன்னால் அந்த கிளையினுடைய கிளை செயலாளராக, பொருளாளராக, துணை செயலாளராக நியமனம் செய்து தலைமைக்கு பரிந்துரை செய்து தலைமை மூலமாக அறிவிப்பு வெளியிட்ட பிறகு ஒரு மாவட்டத்தில் குறைந்தது பத்து கிளைகள் இருபது கிளைகள் வைத்து இந்த பொதுக்குழுவை நடத்த.
அந்த தேர்தல்.
சம்பந்தப்பட்ட காலில் நிற்கிறதுக்கான ஏற்பாடுகள் வந்து இப்போ சேவை செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். நீங்க நம்முடைய கட்சி உறுப்பினர்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.